च धर्मस्य सर्वधर्मस्वरूपिणे अवतारवरिष्ठाय ராமகிருஷ்ணாய தே நமः. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. அனைவருக்கும் அன்பு வணக்கம். உண்மையிலே இது ஒரு மிக சிறப்பான நிகழ்ச்சி. மறைந்து போகாமல் காப்பாற்றுவதற்கான ஒரு நிகழ்வு இது. பல கலைகள் நம்மை விட்டு போய்விட்டன என்று தான் சொல்ல வேண்டும். காரணம் என்னவென்றால், ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்தில் மெக்காலே பாரதத்திற்கு வந்து பாரதம் முழுக்க சுற்றி பார்த்து விட்டு அவருடைய ராணிக்கு எழுதுகிறார், பாரதம் முழுக்க பார்த்து விட்டேன், இங்கே திருடர்கள் இல்லை, இங்கே பிச்சைக்காரர்கள் இல்லை, இங்கே பொய் சொல்பவர்கள் இல்லை, எல்லாம் அறவழியில் நடந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த நாட்டை நாம் பிடிப்பது கஷ்டம், இவர்களுடைய இந்த தன்மையை மாற்றி ஆக வேண்டும். அப்படி மாற்றுறதுக்கு என்கிட்ட ஒரு திட்டம் இருக்கு, ஒரு கல்வி திட்டம் இருக்கு, அதை கொடுத்துட்டோம்னா முப்பது வருஷத்துல மாத்திரலாம், அப்படி உங்க அனுமதி வேணும்னு ராணி அனுமதி கொடுக்குறாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறுல மெக்காலே கல்வி திட்டம் பாரதத்தில் கொண்டு வரப்படுகிறது. அந்த கல்வி திட்டத்துல அவங்க என்ன முக்கியமா வச்சிருந்தாங்கன்னா, அவங்களுக்கு கிளரிக்கல் வேலைக்கு ஆள் வேண்டி இருந்ததுனால ஆங்கிலம் கற்றுக் கொடுத்தார்கள். ஆனா இன்னைக்கு வருத்தப்படுறாங்க, பாரதியர்களுக்கு ஆங்கிலம் கற்றுக் கொடுத்தோமே, இப்போ எங்க நாட்டில் உள்ளவங்களுக்கு வேலை இல்லை, அவன் இங்கே பாரதத்தில இருந்தே அங்கே உள்ள ஆங்கிலேய விஷயங்கள் எல்லாம் வேலை பண்றான் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இங்கே நம்ம நாட்டில் உள்ள ஆளுகளுக்கு ஒரு சிறப்பு இருக்கு மற்ற நாடுகளை விட. ஒரு ரெண்டு மணிக்கு ஒரு மூணு மணிக்கு ஒருனாலும் ஒரே இடத்துல உட்கார்ந்துட்டு நல்ல வேலை செய்ய முடியும். மற்ற நாடுகள்னா அப்படி இல்லை, அவங்க ஒரு அரை மணிக்கு இருந்தால் திருப்பி அப்படி ஒரு சுற்றி சுற்றி கொஞ்சம் ஒரு டீ ஏதாவது குடிச்சிட்டு தான் வந்து உட்காரணும். இதுக்கு அப்படி இல்லை, கொஞ்சம் கடுமையான உழைப்பாளிகள், ரொம்ப சோம்பல் உண்டு அதுக்கு இன்னொரு பக்கம். அதனால அவங்க இப்போ கஷ்டப்படுறாங்க. அந்த மெக்காலே கல்வி திட்டத்தின்படி ஆங்கிலம் கற்றுக் கொடுத்தான். இன்னொரு விஷயம் பண்ணா நமக்கு நம்முடைய சிறப்புகள் எல்லாம் தெரியாமல் இருக்கும்படியா பார்க்கணும். நம்முடைய பண்டைய கலாச்சாரம் இப்போ ஒரு தலைவர் சொன்னாங்களே, நம்ம வர்மக்கலை நம்முடைய சாதாரண வீட்டு தாய்மார்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னு சொல்லி, அதுதான் உண்மை. ஆனா இன்னைக்கு தெரியுமா? இன்னைக்கு தெரியாது. என்ன ஆனாலும் உடனே என்ன பண்ணணும், உடனே அல்லோபதி டாக்டரை போய் காண்பிக்கிறதுக்கு கூட்டிட்டு போகணும். ஏன்னா அல்லோபதி டாக்டருக்கு மேல நம்பிக்கையை வளரும்படியாக நம்முடைய கல்வி திட்டத்தை ஆக்கிட்டோம். ஏன்னா நம்முடைய முறைகள் எல்லாமே சிறந்தது அல்ல, அதுதான் சிறந்தது அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தை உருவாக்கி விட்டார்கள் அவங்க மெக்காலே கல்வி திட்டத்தின் மூலமாக. எல்லாமே வெளிநாடு தான் சிறப்பு. நாமளே இப்போ சொல்லுவோம், இப்போ இப்போ ஒரு இந்த செல் இருக்கு, பாரதத்துல தயார் பண்ண மேட் இன் பாரத் அப்படின்னு போடுறதுக்கும் மேட் இன் ஜப்பான் அமெரிக்கான்னு போட்டா எந்த செல்லை வாங்குவோம்?
ஜப்பான் தான் போவோம். அதானே? ஏன் நம்ம மேல நம்ம நம்ம கிட்ட நம்பிக்கை இல்லை. அவன் அப்பவே சொல்றான், முப்பது வருஷம் இருந்ததுன்னா பாரதியர்கள் நிறத்தால் பாரதியர்களாக இருப்பார்கள், மற்ற அவர்களுடைய சிந்தனை பூரா மேற்கத்திய சிந்தனையாக இருந்து கொண்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி நம்முடைய கல்வி திட்டத்தினால மொத்தமா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சிறப்பை எல்லாம் மறைத்து நமக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மையை உருவாக்கி விட்டார்கள். அதனால நமக்கு தன்னம்பிக்கை இல்லாம போயிடுச்சு. அதனாலதான் விவேகானந்தர் சாமி சொன்னார், பண்டைய மதங்கள் கூறின கடவுள் இல்லாதவனை நாத்திகன் என்று நான் கூறுகிறேன், தன்னம்பிக்கை இல்லாதவன் நாத்திகன் அப்படின்னு சொல்லி. முதல்ல நமக்கு தன்னம்பிக்கை வேணும். தன்னம்பிக்கை எதன் அடிப்படையில்? மூளையிலேயோ அல்லது உடல் பலத்தினாலே இல்லை. தன்னம்பிக்கை அவர் சொல்லக்கூடிய தன்னம்பிக்கை எதன் அடிப்படையாக கொண்டதுன்னா அவர் சொல்றார், ஈட்டு சோலிஸ் பொட்டன்ஷியலிட்டி டிவைன் அப்படி சொல்றார். ஒவ்வொருவருக்குள்ளும் ஆன்மீக சக்தி இருக்கிறது. அந்த ஆன்மீக சக்தியின் காரணமாக, என்னிட்ட இருக்கக்கூடிய இறை சக்தியின் காரணமாக நான் எல்லாவற்றையும் சாதிப்பேன் என்று நம்பிக்கை வர வேண்டும். அதான் அவர் சொல்லக்கூடிய தன்னம்பிக்கை. அதுல உடல் பலமோ புத்தி பலமோ இல்லை, இறை பலம் நமக்குள்ளாலே இருக்கு. ஆனா அந்த இறை பலம் நமக்குள்ளாலே இருக்கு, நாம் முழுமையாக இறைவனை சார்ந்து இருக்கிறோம் என்ற எண்ணமே நமக்கு இல்லாம போயிடுச்சு. அப்படி சார்ந்து இருந்ததுனால என்னாச்சு, அந்த அன்னைக்கு நேர்மையும் ஆன்மீகமும் தர்மமும் முக்கியமாக தெரிந்தது. அதனால என்ன பண்ணாங்க, அந்த காலத்துல மூணு விஷயங்கள் விற்க மாட்டாங்க. பணத்தும் கொடுத்து அதை பணம் வாங்கிட்டு கொடுக்க மாட்டாங்க. மூணு விஷயத்தை எதெல்லாம்? மருத்துவம், கல்வி, உணவு. உணவுக்கு ரூபா வாங்க மாட்டாங்க, மருத்துவத்துக்கு ரூபா வாங்க மாட்டாங்க. எனக்கு தெரியும், கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி வெள்ளிமலையில ஒருத்தர் இருந்தார், ஒரு மருத்துவர் இருந்தார், குட்டையா இருப்பார், உங்களுக்கு எல்லாம் தெரியுமா இருந்ததில்லை. மிகச்சிறந்த மருத்துவர். அவர் ஒன்றும் எங்கேயும் மருந்து செய்ய ஒன்றும் இல்லை, ஏதாவது தயார் பண்ணல. யாரா போய் கேட்டாச்சுன்னா என்னென்ன மூலிகையை கொண்டு வான்னு கேட்டுவாரு, கொண்டு கொடுத்தாச்சுன்னா தயார் பண்ணி கொடுப்பார். ஒரு பைசா வாங்க மாட்டார், பெரிய வசதியும் இல்லை. அப்படி இருந்தார்கள். அவங்களுக்கு செல்வ செழிப்பாக இருக்கணும்ன்ற எண்ணம் இல்லை, நிம்மதியா வாழணும், அவ்வளவுதான். இன்னைக்கு மருத்துவத்தின் நிலைமை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, எந்த மூணு விஷயங்கள் விற்கப்படாதுன்னு இருந்ததோ அதே மூணு விஷயங்கள் தான் இன்னைக்கு மிகச்சிறந்த வியாபாரமாக இருக்கிறது. இன்னைக்கு கல்வி மிகச்சிறந்த வியாபாரம். யாருக்கா நிறைய பணம் சம்பாதிக்கணும்னா ஒரு பள்ளிக்கூடம் தொடங்குங்க. யாருக்காவது நிறைய சம்பாதிக்கணும் தோணுச்சுன்னா ஒரு ஹோட்டலை தொடங்குங்க. யாருக்காவது இது பண்ணணும்னா ஒரு மருத்துவமனையை தொடங்குங்க. பணம் சம்பாதிக்கணும்னா அன்னைக்கு பணம் சம்பாதிக்கிறது முக்கியமா தெரியல, அன்னைக்கு தர்மம் முக்கியமா தெரிந்தது. எல்லாருக்கும் உதவி பண்ண வேண்டும். இதை சொல்லும்போது சொன்னாங்களே, சேவை மனப்பான்மையை விட எல்லாருக்கும் சேவை பண்ணணும் அப்படிங்கிற உணர்வோட அன்னைக்கு பாரதியர்கள் இருந்தார்கள். அதை முழுமையாக மாற்றி விட்டார்கள். நம்முடைய பாரம்பரியத்தின் மேல நமக்கு நம்பிக்கை இல்லாமல் ஆயிடுச்சு. இப்ப எதுக்காக நமக்கு அல்லோபதி தான் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து நம்பிக்கையை கொண்டு வந்துட்டாங்க. நம்பிக்கையே ஒரு முக்கியமான மருத்துவம், ஃபெய்த் ட்ரீட்மெண்ட் இருக்குது. நம்பிக்கையை பற்றி சொல்லும்போது எனக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. அதாவது ஒரு காடு காடுனா மலை, மலைவாசிகளுக்கு வாரம் ஒரு நாள் ஒரு மருத்துவர் அங்க போய், அல்லோபதி மருத்துவர் தான், அங்க போய் சிகிச்சை கொடுப்பார். அவர் அங்க போய் சிகிச்சை கொடுக்கும்போது என்ன பண்ணுவாருன்னா, ஒருத்தன் வர, அவருக்கு வந்து ரொம்ப நடக்க முடியாம உடம்பு சரியில்லை, ஜுரம். இவர் பார்த்துட்டு ஒரு பேப்பர்ல மருந்து எழுதி, இத தினசரி மூணு வீதம் ஒரு வாரம் சாப்பிட்டுட்டு ஒரு வாரம் முடிச்சுவா அப்படின்னு. சரின்னு அவன் போயிட்டான். அவன் போயிட்டு ஒரு வாரம் கழிச்சு வரான், நல்லா நல்லா இருக்கு, ஒழுங்கா நடந்து வரான். அவன் நடக்க முடியாம வந்தவன். மருத்துவர் கேட்டார், இவருக்கு என்ன ஞாபகம் வச்சிருக்க முடியாது எல்லாத்தையும், நான் ஒரு துண்டெளி தந்தேன் ஐயா, அது எங்கேன்னு கேட்டார். துண்டெளி தந்தீங்க, நான் அதைத்தான் இருபத்தொன்னா வச்சு சாப்பிட்டேன், அதை இருபத்தொன்னு சொன்னாக்கி அதை ஒன்றா சாப்பிட்டேன் அப்படின்னு. ஏன்னா அவனுக்கு அதுதான் மருந்து, அவனுக்கு அவனுக்கு என்ன தெரியும், இதை இதைன்னு சொல்லி கொடுத்தாரு. அவன் அதே மருந்துன்னு நினைச்சான். நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது எங்களுக்கு ஒரு பாடம் இருந்தது, ஆங்கில பாடம்னு நினைக்கிறேன். ஒரு சிறந்த மருத்துவர் இருந்தார். அந்த சிறந்த மருத்துவர் அவர் ஒண்ணு பொழைக்கும் சொன்னா பொழைக்கும், பொழைக்காதுன்னா பொழைக்காது, அவ்வளவு தூரம் சிறந்த மருத்துவர். ஆனா அவர்கிட்ட உள்ள மிக சிறந்த குணமா மோசமான குணமானு எனக்கு தெரியாது. யாராவது மருத்துவத்துக்கு போயாச்சுன்னா நேரடியாகவே சொல்லிடுவாரு, நீ பிழைக்க மாட்டாப்பா, இல்லை நீ பிழைப்பேன்னு சொல்லி. அதனால பலர் அவர்கிட்ட போக பயப்படுவாங்க. ஏன் அப்படின்னா, இவர் போன உடனே முடியாதுன்னு என்ன சொல்லிடுவாரு, ஆள் போயிடும் சொல்லிடுவாருன்னு சொல்லிட்டு அவர் போக மாட்டார். ஆனா எல்லாருக்கும் அவருக்கு தெரியும் அவர் மிகச்சிறந்த மருத்துவருங்கிறது. அதனால கடைசி கட்டத்துல வழி இல்லாட்டா அங்க போவாங்க. அப்படி இவருக்கு ஒரு நண்பர் இருக்கார். ரொம்ப ரெண்டு பேரும் ஆத்ம நண்பர்கள், ஒரே வயதுடையவர்கள். அந்த நண்பர் உடம்பு சரியில்லாம படுத்திருக்கிறார். போயிடும் போல இருந்தது அவருக்கு. அதனால இப்போ ஒரு வில் எழுதி வச்சிடுவோம் அப்படின்னு சொல்றார், நினைக்கிறார். சரி, எதுக்கும் நம்ம மருத்துவர்கிட்ட ஒன்று கேட்டோம். அவர் நண்பரை கூப்பிட்டாரு, வந்து இப்படி போயிடுவோம் போல இருக்கு, வில் எழுதி வைக்கட்டுமா அப்படின்னு கேட்டார். இவர் பார்த்தார், இவர் பார்த்தாலே தெரியுது, இவருக்கும் தெரியுது என்னன்னு அதிக நாள் போகாது, கூடி போனா ஒரு வாரம் அப்படின்னு சொல்லி. இங்க நம்ம நாம் மருந்து எடுக்கக்கூடிய ஒரு வைத்தியர் இருக்காங்க, சித்த வைத்தியர், உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், மகேஸ்வரி அம்மான்னு சொல்லி. அவங்க சொல்லுவாங்க, நாடி பிடிச்சு பார்த்தாலே தெரியும் எத்தனை நாள் இருக்கும் இருக்காதுன்னு தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இவருக்கு பார்த்தா தெரிஞ்சது ஆள் போயிடும் சொல்லி. ஆனா இவருடைய உற்ற நண்பருங்கிறதுனால அது சொல்றதுக்கான மனசு இல்லை. வில் எழுத விட்டுமான்னு கேட்டார். நான் பொழப்பு இருப்பனா இருக்கலையான்னு கேட்கல, இவருக்கு தெரியும் வில் எழுத சொன்னார்னா ஆள் போக போறேன்னு அர்த்தம்னு சொல்லி. ஆனா அவருக்கு உற்ற நண்பருங்கிறதுனால சொல்றதுக்கு மனசு இல்லாததுனால சொன்னார், இல்ல இல்ல இப்ப வில் எழுத வேண்டிய தேவை இல்லைன்னு. இவருக்கு நம்பிக்கை வந்துடுச்சு.
நாம சாக மாட்டோம், சாகணும்னு நினைச்சா இல்லை சொல்லியிருப்பாரு, அதனால சாக மாட்டோம்னு நம்பிக்கை வந்துட்டு திருப்பி இவர் ரெண்டு மூணு நாள்ல போயிடும்னு நினைச்சாரு, போகல. அதுக்கு பிறகுதான் அந்த மருத்துவருக்கே தெரிஞ்சது நம்பிக்கையும் குணமாக்கும் அப்படின்னு சொல்லி. அதனால நம்பிக்கை குணமாக்கும். இப்ப எல்லாரும் எதை நம்புறாங்கன்னா அலோபதி மருத்துவத்துக்கு போயாச்சுன்னா அது எப்படியா குணமாகும்னு நம்புறாங்க. அங்க போய் ஒரு மாசமோ ஒரு மாசமோ ஒரு வாரமோ எத்தனை நாளா இருந்தாலும் அலோபதி மருத்துவத்தினால நான் குணம் ஆயிடுவேன், எனக்கு எல்லா நோயும் தீர்ந்துருவோம்னு. இங்க ஏன் வரல? இங்க சித்த மருத்துவத்துல வந்தாச்சு, அல்லது நம்முடைய நாம் பாரம்பரிய மருத்துவ முறையில வந்தாச்சுன்னா ரெண்டே நாள்ல தலைவலி மாறும். அவங்க எத்தனை நாள் ஆனாலும் இல்லை. ஏன்னா மக்களுக்கு பாரம்பரிய மருத்துவத்துக்கு மேல உள்ள நம்பிக்கை இழந்து போச்சு. அதை நாம கொண்டு வரணும். அதை நாம கொண்டு வரணும்னா நாம அதுக்கேற்றபடி இப்போ சித்த மருத்துவர்களே இருக்காங்க, அவங்களுக்கு தலைவலி வந்து அலோபதிட்டு போக கூடாது. இப்ப பிரச்சனை எங்கேயாவது இருக்கு. நமக்கே நம்ம மருத்துவத்து மேல நம்பிக்கை இருக்காங்கிறது நமக்கு சந்தேகம். நாம இருக்க ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம் ஆச்சு. முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமா நான் சித்த மருத்துவத்துல அந்த அம்மாட்ட தான் மருந்து வாங்குறது. அவங்களா முடியாது போன்னு சொன்னா அவங்க எங்களால முடியாது, நீ வேற இடம் பாருங்கன்னு சொன்னாதான் போவேன். ஒரு பெரிய விபத்தாச்சுது. இருசக்கர வாகனத்துல வந்துட்டு ஒரு நாய் குறுக்க அடிச்சது, பயங்கர இந்த இங்க ஒரு குத்து குத்திச்சது. இப்படி கை இதுக்கு மேல தூக்க முடியாது, நேரே படுக்க முடியாது. எனக்கு நம்முடைய ஆசிரமத்தை சேர்ந்த பக்தர்கள் எல்லாம் சொன்னாங்க, எக்ஸ்ரே எடுப்போம், ஸ்கேன் எடுப்போம். எக்ஸ்ரே ஸ்கேன் எல்லாம் எடுக்கணும், கொஞ்சம் வைத்தியிட்டு போவோம். வைத்தியர் என்ன சொன்னாங்க பார்ப்போம். அவங்கள்ட்ட போன மேஸ்திரி மேட்ட போனேன், போய் கேட்டேன். இவங்கெல்லாம் நம்ம கேப்டன் எஸ்பி தான் நம்ம மருத்துவர்கிட்ட கூட்டிகிட்டு போனார். ஏன்னா அங்கே நாவல் எடுத்து தான் ஆக்சிடென்ட் ஆச்சு, அவர் தான் ஆசிரமத்துக்கு கூட்டிகிட்டு வந்து திருப்பி வைத்தியர்கிட்ட கூட்டிட்டு போனார். அப்போ இப்படி இவங்கெல்லாம் சொல்கிறாங்க எக்ஸ்ரே எடுக்கணும், ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி. அவங்க நாடி பிடிச்சி பார்த்துட்டு சொன்னாங்க, ஒன்றும் இல்லை சாமி, ஒரு நாற்பத்தொரு நாளைக்கு ஒரு மருந்து சாப்பிட்டா போதும், ஸ்கேன் என்ன வேண்டாம், சரி பண்ணிடலாம். நாற்பத்தொரு நாள் மருந்து சாப்பிட்டேன், கொஞ்சம் பத்தியம் உண்டு, சரியாச்சுது. ஸ்கேன் எடுக்கல, எக்ஸ்ரே எடுக்கல. எக்ஸ்ரே ஸ்கேன் எடுக்காமலே எங்க பிரச்சனை இருக்குன்னு நாடி பிடிச்சு பார்த்து தெரிய முடியுது நமக்கு. முடியுமா முடியாதா? முடியும். அந்த நம்பிக்கை நாம மக்களுக்கு வர வைக்கணும். நமக்கு மக்களுக்கு வர வைக்கணும், நம்மகிட்ட இருக்கிறவங்களுக்கு அதை வர வைக்கணும். ஐயா சொல்லும்போது ஒரு விஷயம் சொன்னாங்க, உண்மையில அது உண்மையான விஷயம். நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் நாம பாராட்டுறத குறைச்சிட்டோம். பாராட்டணும், அவர் இந்த இதுல அவர் திறமையானவர் சொல்லணும். உங்க ஒரு ஊர்ல ஒரு கதை சொல்லுவாங்க, எங்க பாட்டா கதை சொல்லியிருக்காரு. ஒரு ஊர் ஒரு ஊர்ல ரெண்டு டாக்டர் இருந்தாங்க. இவர்கிட்ட போனா அவரை பத்தி குத்தம் சொல்லுவார், அவர்கிட்ட போனா இவரை பத்தி குத்தம் சொல்லுவார். ஊர்ல உள்ளவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, ரெண்டு பேரும் சரியில்லைன்னு சொல்லி வெளியூருக்கு போக தொடங்கிட்டாங்க.
அது பிறகு என்னாச்சுன்னா திருப்பி இவங்க ஆள் வந்தாங்க, என்னடா பண்றதுன்னு. திருப்பி சொன்னாங்க, இப்படி சொன்னா குழப்பம் நடக்காதுன்னு சொல்லிட்டு திருப்பி இவர் பற்றி இவரை பாராட்டி அவரும் அவர் பாராட்டி இவரும் சொன்ன பிறகு இவர் வந்தாங்க. ஏன்னா மக்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கும்படியாக நம்முடைய செயல்பாடுகள் இருக்கணும். அதே மாதிரி படிக்கிறதுனால ஐயா ரொம்ப அருமையா சொன்னாங்க, ஒரு புஸ்தகத்தை படிச்ச உடனே காரியம் நடக்காது. இந்த நான் போகக்கூடிய அந்த வைத்தியரம்மா படிக்கல, அவங்க சும்மா ஒரு சர்டிஃபிகேட் எடுத்து வச்சுக்க, எஸ்எம்பியா எஸ்எம்பி ஒரு சர்டிஃபிகேட் வச்சுட்டு வைத்தியம் பண்ணிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா, அவங்க யார்கிட்ட படிச்சாங்கன்னா அவங்க அப்பாட்ட படிச்சது. சங்கர வைத்தியர் அவங்க அப்பா அவர்கிட்ட படிச்சது, அதை வச்சு இப்ப பண்றாங்க. நான் இடையில கொஞ்ச நாள் நான் உண்மையிலேயே கொஞ்சம் வருத்தப்பட்டேன், இவங்கள்ட்ட இந்த மருத்துவ முறை திருப்பி அவங்க யாருக்கும் இல்லை. ஏன்னா அவங்க ரெண்டு பையன்மா ரெண்டு பையன்மா இருக்கு, இதுல விருப்பம். வெளிநாட்டுல இருக்கா, ஒருத்தங்க இருக்கா, அவங்க சம்பாதிச்சுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு அதுல விருப்பம் இல்லை. இப்படியே இந்த கலை இல்லாம போயிடக்கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா இப்ப பரவாயில்ல, மூணு பேர் சித்த டிகிரி வாங்கினவங்க, கல்லூரியில படிச்சு சித்த மருத்துவராக பட்டம் பெற்றவர்கள் மூணு பேர் இப்ப ட்ரைனிங் எடுத்திருக்காங்க. எனக்கு சந்தோஷமா இருந்தது, கூட்டிட்டு ஆசிரமத்துக்கு வந்திருந்தாங்க. அப்போ ஒரு மாதிரி புஸ்தகம் படிக்கிறதுனால வராதுங்கிற அவங்க எத்தனை அஞ்சு வருஷமா சித்த மருத்துவம் அஞ்சு வருஷம் படிச்சுட்டு ஒண்ணும் படிக்காத இந்த அம்மாட்ட வந்து பயிற்சிக்கு வந்திருக்காங்க. காரணம் என்ன? இவங்க பரம்பரையா படிச்சவங்க. அதே மாதிரி நாம பரம்பரையா படிச்ச விஷயங்களை, நமக்கு தெரிஞ்ச விஷயத்த நாம நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க முடிஞ்சா நல்லது. இல்ல பிள்ளைகளுக்கு ஆர்வம் இல்லாட்டா யார் ஆர்வமா இருக்காங்களோ அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். சொல்லிக் கொடுக்க மாட்டோம்னு ஐயாவே சொன்னாங்க. நான் முன்னாடி யார் என் வாயில் வாயில் எனக்கு எதுவும் வராது, ஏன்னா எங்க குரு அப்படிதான் சொல்லி தந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படி இருக்கக்கூடாது. அந்த கால அந்த காலத்துல ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, அரைகுறையா அரைகுறையா படிச்சுட்டு ஏதாவது விபரீதம் வந்துருங்கிறதுனால நீ சும்மா சொல்லிக் கொடுக்காதன்னு சொன்னாங்க. ஒழுங்கா தங்கி சிஷ்யத்துவம் ஏற்று படிக்கிறவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். அது இல்லாம சும்மா வந்து எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்காதன்னு சொன்னாங்க. காரணம் என்னன்னா, முழுமையா படிக்காம ஏதாவது தவறுகள் வந்துடக்கூடாதேங்கிற எண்ணத்தினால, அல்லாம நம்முடைய கலையே நம்ம எவ்வளவு நிறுத்திக்கணுங்கிறதுக்காக இல்லை. அதனால தயவு செய்து நமக்கு என்னென்ன தெரியுமோ அதையெல்லாம் குறைஞ்சது ஒரு பத்து பேருக்காக நம்ம சொல்லிக் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு நாம இருக்கணும். ஏன்னா எல்லாரும் ஒரே ஒரே ஆள் எல்லா விஷயத்திலையும் சிறப்பாக இருக்க முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருக்கு ஸ்பெஷல் இருக்கும். ஒருத்தருக்கு தலைவலி மாற்ற முடியும், இன்னொருத்தருக்கு வயிற்று வலி மாற்ற முடியும். ஆஹ் அதே மாதிரி நிறைய இது இருக்குது. அதனால அந்த நமக்கு தெரிந்த மருத்துவத்தை நாம சொல்லிக் கொடுத்து அது அழிஞ்சு போகாம மாத்தணும். அதனால இந்த விஷயம் இன்னைக்கு உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இப்படி ஒன்றை தொடங்கி நம்முடைய கலை, நம்முடைய பாரம்பரியம் அப்படி விட்டு போகாம இருக்கணுங்கிற உணர்வோட எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கணும்னு தொடங்கினது உண்மையிலேயே ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம், மிக சிறப்பான விஷயம். இதே மாதிரி இந்த விஷயங்கள், இந்த நம்முடைய பயிற்சி நிறைய பேருக்கு போய் சேரணும். நான் பார்த்தா இன்னும் நிறைய இன்னும் இளைஞர்கள் எல்லாம் நிறைய இன்னும் வரணும்.
நிறைய பேர் வரணும். இப்ப இனி கொஞ்சம் பேர் வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் நிறைய இப்போ ஒரு ஐம்பது பேருக்குள்ளதான் இருக்காங்க. போதாது, நிறைய பேர் முன் வரணும். அவங்களுக்கு முதல்ல நம்பிக்கை கொடுக்கணும். இந்த இப்போ இந்த விஷயங்களை நாம என்ன பண்ணலாம்னா, சித்தா மெடிக்கல் காலேஜ் காலேஜ் எல்லாம் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் சொல்லணும் இப்படி ஒண்ணு நடக்குதுன்னு சொல்லி. அவங்க வந்து படிக்கணும். அவங்க அந்த புத்தகத்துல படிக்கிறது போதாது, நேரடியான பயிற்சி வேணும். ஒருத்தர் ஒரு ஒரு வாகனம், நாலு சக்கர வாகனம் ஒரு இடத்துல என்னாச்சு பழுதாயிடுச்சு. ஒர்க் ஷாப்ல இருந்து ஒருத்தர் கூட்டிட்டு வந்தாங்க. கூட்டிட்டு வந்தோன்னே அவர் பார்த்துட்டு ஒரு சுத்தியில் எடுத்தார், ஒரு தட்டு தட்டினார். தட்டிட்டு நீ ஸ்டார்ட் பண்ணி சரியாகும்னார். அப்போ சரின்னு சொல்லி எத்தனை ரூபா வேணும்னு கேட்டான். அஞ்சூறு ரூபா கேட்டான். ஒரு தட்டு தட்டுக்கு அஞ்சூறு ரூபா வாங்குறிய நியாயமா அப்படின்னு. ஐயா அவன் சொன்னா, அப்ப நீ என்னையா கூப்பிட்டு நீயே தட்டிக்க வேண்டியது, எங்க தட்டணும்னு தெரியாது இல்லையான்னு, அதுக்கு தான் அஞ்சூறு ரூபா. அதே மாதிரி வர்மங்கிறது எங்க புத்தகத்துல படிச்சுட்டு வந்து அந்த வர்மம் தொட முடியாது. எனக்கு ஆசிரமத்துல ஒரு நூறு வயசுல சுவாமி இருந்தார், கேரளாவில் இந்த கருணாபள்ளியை சார்ந்தவர். அவர் சொல்லுவார், சூட்டு வர்மம் மூலமாக நெல்லி யானை சொன்னா யானை நிற்குமா? வெறும் கையை சூட்டுனா நிக்கும். எந்த இடத்துல யானையுடைய எந்த பாகத்துல சூண்டு நிக்க சொல்லுமோ சூட்டு வருமோ பண்ணுனா யானை நிக்க சொல்லுவாரு. அவர் பார்த்திருக்கார். அதே மாதிரி இது மிகப்பெரிய கலை. ரொம்ப அவங்க சொன்ன மாதிரி உள்ள தோண்ட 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 நிறைய பொக்கிஷங்கள் வந்துட்டு இருக்கும். ஆனா தோன்றதுக்கு நம்ம தயாரா இருக்கணும். நம்ம சோம்பேறித்தனம் கூடாது, நிறைய ஆழ்ந்து போகணும். அப்படி நீங்க எல்லாருமே இந்த கலையில மிக சிறப்பானவர்களாக, மிக திறமையானவர்களாக, மிக அனுபவம் மிக்கவர்களாக ஆகி இதை மேலும் பலருக்கு இதை சொல்லிக் கொடுக்கணும். இதுக்கு எல்லாமே நமக்கு ஒரு விஷயம், எங்களுக்கு இந்த சொல்லித்தரவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, நாம எந்த விஷயம் செய்யணாலும் நமக்கு உள்ளால நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஆன்மீக சக்தியை வெளிக்கொண்டு வர வேண்டும். அதற்கு ஜெபம், தியானம் எல்லாம் உதவும். மருத்துவங்கிறது வெறுமனே படிச்சுட்டு இது பண்ணி செய்யறது இல்லை, கைப்புண்ணியம்னு ஒன்று இருக்கு. அதுக்கு இந்த என்ன மருந்து கொடுக்கலாம்னா எல்லாருக்கும் ஒரே மருந்து இல்லை. எங்க சாமி சொல்லுவாங்க, இந்த இப்ப தென்னைக்கும் பனைக்கும் ஒரே தலை போட்டு ஏற முடியாதுன்னு சொல்லி. அதுக்கு ஆ கமுவுக்கும் தென்னைக்கும் ஒரே தலை போட்டு ஏற முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அது அதே மாதிரி ஒவ்வொருத்தர் வந்திருக்காங்க. வயிற்று எல்லாருக்கும் ஒரே மருந்து கொடுக்க முடியாது. ஸோ அவங்க நாடி பிடிச்சு பார்த்துட்டு யாருக்கு என்ன மருந்து கொடுக்கலாங்கிறத நமக்கு புத்தியில வரணும்னா அதுக்கு நமக்கு இறை அருள் வேணும். ஸோ அதனால அந்த விஷயத்திலையும் நாம கவனம் கொடுத்து தினசரி குறிப்பிட்ட ஒரு மந்திரத்தை எடுத்துட்டு தினசரி நம்மகிட்ட கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணி கொஞ்சம் தியானம் பண்ணி நம்முடைய ஆன்மீக சக்தியை நாம மேலே கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா உண்மையிலேயே நாம சிறப்பாக செயல்பட முடியும். இந்த கலையை எல்லா இடத்துலையும் பரப்ப முடியும். அவர்கள் எல்லாமே சொன்னது மாதிரி இந்த கலை பாரத நாடு முழுக்க, ஏன் உலகம் முழுக்க பரவுவதற்கு நாம் அதற்கு தகுந்தவர்களாக, பரப்புவதற்கு தகுந்தவர்களாக நாம் ஆவதற்கு இறைவன் அருள் புரிய பிரார்த்திக்கிறேன். வணக்கம்.